தக்காளி தொக்கு தாங்க. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? பதினஞ்சே நிமிஷத்தில் அருமையான ஒரு தக்காளி தொக்கு. இப்போ லெமன் சைஸில் புளி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அதுக்கு பின்னாடி ஒரு இருபது பல் பூண்டு நல்லா உரித்து கழுவி எடுத்து சேர்த்துருங்க. கால் கிலோ தக்காளி அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு நறுக்கி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு நல்லா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் என்ன செய்யணும்னா நல்லெண்ணெய் தேவையான அளவு ஊற்றி அதே மாதிரி கடுகு உளுந்தம் பருப்பு பட்டை வத்தை சேர்த்துட்டு மஞ்சத்தூள் இப்போ பேஸ்ட்டை அரைச்சிருக்கோம்ல அதையும் சேர்த்து கலந்துருங்க. ஏன்னா நம்ம மிளகா பொடி போடலை, பட்டை வத்தல் தான் நல்லா தூக்கலாக போட்டிருக்கோம். அதே மாதிரி இப்போ என்னடான்னா பெருங்காய பொடி சேர்த்துக்கிறணும். இறக்க போகையில் எண்ணெய் பிரிஞ்சு இறக்க போகையில் கொஞ்சோண்டு இஞ்சி துருவலும் சேர்த்துக்குங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, சாதம், தோசை எல்லாத்துக்கும் செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மெத்தடை மாத்திரம் நான் சொன்னது மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். வேறு லெவலில் இருந்துச்சு. அருமை அருமை ஃப்ரெண்ட்ஸ்.